இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நல்ல செய்தியாக வந்திருக்கு. முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா கத்தாருடைய பிரதமர் இன்னைக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. எங்களிடத்துல என்ன பண்றாங்கன்னா ட்ரம்ப்புடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர் இருக்கார்ல, அவங்க வந்து எங்கள்கிட்ட தொடர்ந்து பேசிட்டே இருக்கிறாங்க. அதாவது காசாவில் சீக்கிரமா ஜனவரி 20க்குள்ள வந்து ஒரு சமாதான போர் நிறுத்தம் வரணும், கண்டிப்பாக வந்து போர் நிறுத்தத்தை கொண்டு வந்து இந்த சண்டையை வந்து முடிக்கணும்னு சொல்லி ட்ரம்ப் விரும்புறனால மத்திய கிழக்கு தூதுவரை அனுப்பி தொடர்ந்து கத்தாரோடும் எஜிப்டோடையும் பேசிட்டு இருக்காங்க. அவங்க வந்து இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா கத்தார் வந்து பகிரங்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அனௌன்ஸ் பண்ணக்கூடிய நேரத்திலேயே என்ன சொல்றாங்கன்னா இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து வந்து என்ன நடந்துட்டு 2 வாரமாக அதிகமாகவே நடந்து அதுல 90% வந்து என்ன ஆயிட்டுனா இரண்டு பக்கமுமே சம்மதம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. 90% வந்து பார்க்கும்போது இஸ்ரேலும் சரி, அதே மாதிரி வந்து காசாவுடைய தரப்புல இருந்தும் சரி பாசிட்டிவான ரிசல்ட் வந்திருக்கு. ரெண்டு பக்கமுமே 90% இணங்கி போயிருக்காங்க. இன்னொரு 10% தான். எப்படியாவது வந்து ட்ரம்ப் வந்து என்ன பண்றாரு, ஜனவரி 20க்கு அவர் ஆட்சியை வந்து ஏற்றுக்கொள்வதற்கு முன்னாடி நம்ம வந்து சமாதானத்தை கொண்டு வந்துடணும் அப்படிங்கக்கூடிய முயற்சியை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த போர் நிற்கும் அப்படிங்கிறத வந்து கத்தாருடைய தரப்புல இருந்து வந்து அறிவிச்சிருக்காங்க. கத்தாருடைய தரப்புல இருந்து பிரதமரே சொல்லியிருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நம்பத்தக்க ஒரு செய்தியா இருக்கு. அதே நேரத்தில் இதுக்கு எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்குன்னு நம்ம காசால இருந்தும் இன்னொரு நல்ல விஷயம் வந்திருக்கு. அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். கைரோல நேற்று வந்து பேச்சுவார்த்தை வந்து கூடிச்சு. இந்த பேச்சுவார்த்தைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் கூட கிடையாது. அது வந்து பார்த்தா காசால இருக்கக்கூடிய போராளிகளும் அங்கே இருக்கக்கூடிய ஃபத்தாஹ் அமைப்பும் சேர்ந்து வந்து இந்த பேச்சுவார்த்தையில் இருக்கிறாங்க. அதில் அந்த ஃபத்தாஹ் அமைப்பில் இருக்கக்கூடிய மஹ்மூத் அப்பாஸ் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 89 வயசானனால அவர் பதவியில் இருக்க முடியாது. அதனால என்ன பண்ணியிருக்காருன்னா அவருக்கு பதில் வேற ஒரு ஆளை வந்து நியமிச்சிருக்காங்க. அந்த ஆள் தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது இப்போதைக்கு அவங்க தான் அங்கே வந்து ரூல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். வெளிப்படையாக மறைமுகமாக வந்து முகமது அப்பாஸ் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, லீட் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் வேற ஒரு ஆளை நியமிச்சிருக்காங்க. அவங்களுடைய தலைமையில் என்ன இருக்குன்னா இப்போ வந்து கூடி பேசியிருந்தாங்க. ஒரு வாரமாகவே இந்த பேச்செல்லாம் நம்ம அடிக்கடி வந்து நம்ம சொல்லியிருப்போம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது முழு மனதோட வந்து ரெண்டு பேருமே சேர்ந்தே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டு பேர்னா காசால இருக்கக்கூடிய போராளி குழுவில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்கள், ஃபத்தாஹ் அமைப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆட்கள். அதனால வந்து அங்கே ஒரு 6-7 பேர் நிற்கிறாங்க. அவங்க எல்லாருமே சேர்ந்து டீலிங்லாம் பேசிட்டாங்க. இனிமேல் நம்ம பிரிஞ்சு இருக்க போகிறதே கிடையாது, நாம் சேர்ந்து தான் இருக்க போகிறோம். இப்போ வந்து சமாதானம் கிட்டத்தட்ட வந்து பேச்சுவார்த்தை நெருங்கிட்டு இருக்கு. அதனால நம்ம காசால சமாதானத்தை கொண்டு வர போகிறோம். சமாதானத்தை கொண்டு வந்தால் கூட நமக்கு லாபம் தரக்கூடிய வகையில் இருக்கணும். நம்ம பிரிஞ்சு பேசினோம்னா நம்ம வெற்றி வாகையை சூட முடியாது, வெற்றியே கிடைக்க வாய்ப்பில்லை. அதனால நம்ம பிரிஞ்சு பேசக்கூடாது. அதே மாதிரி வந்து என்ன நிபந்தனைகள் வந்து பேசினாலும் சரி இரண்டு பேரும் கலந்து பேசிட்டு தான் இந்த பக்க தரப்புல இருந்து கொடுக்கணும். இஸ்ரேல் இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது வந்து பாலஸ்தீனம் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். தனியாக வெஸ்ட் பேங்க் தனியாக காசான்னு இனிமேல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்களே புரிந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒட்டுக்கா இருந்தாதான் சுதந்திரம் கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய நிலைமைக்கு இப்போ வந்துட்டாங்க. எல்லாருமே ஒன்றிணைந்திருக்காங்க.
கை கொடுத்துட்டு சந்தோஷமா வந்து பேசுற மாதிரியான காணொலிகள்லாம் வந்து இவங்க எல்லாருமே சேர்ந்துதான் இப்போ வந்து காசாவுடைய சுதந்திரத்துக்கான நிபந்தனைகளை போடுறதாக, அதாவது வெஸ்ட் பேங்க்ல என்னென்ன பண்ணணும், அதே மாதிரி காசாக்குள்ள என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது. ஏன்னா வெஸ்ட் பேங்க்லயும் நிறைய பேர்த்து கைது பண்ணிட்டு போயிட்டாங்க, வெஸ்ட் பேங்க்லயும் நிறைய வந்து இப்போ இடிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. அதனால வந்து காசாவை பத்தி மட்டும் பேச முடியாது, ரெண்டு பக்கமுமே பேசணுங்கிறனால எல்லாம் சேர்ந்து பேசி நம்ம ஒரு முடிவு பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அதுல வந்து பார்க்கும்போது ரெண்டு தரப்புலையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இவங்களுக்குள்ளேயே நிறைய பிரிவுகள் இருந்துட்டு இருந்தனால தான் ரொம்ப நாளாக சேராம இருந்தாங்க. இப்போ காசாலிருந்து தலைவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களும் சில விஷயத்தை வந்து வெஸ்ட் பேங்க்குக்கு விட்டு கொடுத்துருக்காங்க. எதுல வந்து முக்கியமாக வந்து பார்த்தா ஆட்சி வந்து யார் அமைப்பாங்க அப்படிங்கிறது தான் அதில் வந்து பிரச்சனையே. ஏன்னா பாலஸ்தீனம் அப்படிங்கக்கூடிய ஒரு நாடாக நம்ம எடுத்துக்கணும்னா அதில் வந்து வெஸ்ட் பேங்க்கு, காசா அதை எல்லாத்தையும் சேர்த்து ஒருத்தவங்க தான் ஆட்சி செய்யணும். அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துல தான் பிரச்சனை வந்துருச்சு. காசால இருக்கக்கூடிய போராளிகள் தான் என்ன பண்றாங்க, ஜெயிக்கிறாங்க. ரெண்டு தடவை ஆட்சியில ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சு கூட எலெக்ஷன்ல ஜெயிச்சு கூட என்ன பண்ணலைன்னா அவங்களால ஆட்சி அமர்த்த முடியல. காரணம் என்னன்னா இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து இல்லை நாங்கள் ஃபத்தாக இருந்தால் மட்டும்தான் ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லிட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ண தோத்து போன அவரு தான் இத்தனை நாளாக ஆட்சியில் இருந்துட்டு இருக்காரு. அப்போ பார்க்கும்போது ஆட்சி வந்து யார் பிடிக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சண்டையெல்லாம் இருந்துச்சு. இப்போ அதை வந்து கலந்து பேசி நம்ம எல்லாருமே என்ன பண்ணிக்கலாம், உங்கள் தரப்புலையும் இருங்க, எங்கள் தரப்புலையும் இருக்கலாம், நம்ம இப்படி இப்படி பிரிச்சுக்கலாம், நமக்குள்ளே வந்து பிரிச்சுக்கலாம், ஆனால் வந்து நம்ம இஸ்ரேலுடைய பேச்சை கேட்க வேணாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நிபந்தனைகள் வந்து ஸ்மூத்தாக போயிருக்கு. அப்போ இங்கேயும் ஒன்று சேர்ந்துருக்காங்க. கத்தாரும் சொல்லியிருக்காங்க 90% வந்து ரெண்டு பக்கமுமே எட்டியிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்லேயே சீக்கிரமாக ஜனவரி 20க்குள்ளே வந்து நிறுத்தணும்னா அதுக்கான வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு மாதம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இருக்காது, அதுக்கு முன்னாடியே வந்து நிறுத்துறதுக்கான வாய்ப்புகள் நெருங்கி இருக்குது. அதுலேயும் வந்து லெபனான்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சீஸ்ஃபயர்லாம் வந்திருக்கிறனால காசால நிறுத்திட்டா இதோட வந்து பார்த்தா பிரச்சனை ஓஞ்சிரும். இல்லை மறுபடியும் லெபனான்ல ஆரம்பிச்சிட்டா மறுபடியும் பிரச்சனை தொடர்ந்து கொண்டுதான் இருக்குங்கிறனால வந்து இதை வந்து ரொம்பவே வந்து கவனிக்கிறாங்க. இன்னைக்கு அது ஒரு நல்ல செய்தியாக வந்திருக்குது. அப்படியே நம்ம வந்து லெபனான்ல இருந்து என்ன செய்தி வந்திருக்குன்னு பார்த்தா லெபனான்ல போர் நின்றுச்சுன்னு தான் பேரு. அங்க நேத்து கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாஸ்பரஸ் குண்டுகளை எல்லாம் போட்டிருக்காங்க. அதை லெபனானுடைய ஊடகங்கள்ல இருந்தும் அல் ஜசீரால இருந்தெல்லாம் எடுத்து போட்டோ எடுத்து வெளியே அனுப்பி என்ன பண்ணியிருக்காங்கன்னா இன்னைக்கு கேட்டிருக்காங்க, பாஸ்பரஸ் குண்டுகள் வந்து தடை செய்யப்பட்ட ஒன்றா இருக்கு, இது எதுக்கு நீங்க இப்போ லெபனான்ல பயன்படுத்துனீங்கன்னு கேட்டதுக்கு இஸ்ரேல் வந்து அங்கே யாரும் பொதுமக்கள் இல்லை அதனால தான் நாங்கள் போட்டோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் பொதுமக்களே இல்லாட்டினாலும் நீங்கள் போடக்கூடாது தானே அப்படிங்கிறத வந்து இன்னைக்கு வலியுறுத்தி இருக்காங்க. தொடர்ந்து அங்கே நடந்துட்டு இருக்கு. ஆனால் என்னன்னு தெரியல, லெபனானுடைய போராளி குழுக்கள் அன்னைக்கு ஒரு 2 அடி அடிச்சாங்க, அவ்வளோதான். அடிச்சுட்டு சாம்பிளுக்கு நாங்களும் திருப்பி அடிப்போம்னு சொன்னாங்களோ தவிர அதுக்கப்புறம் இதுவரையும் அவங்க அடிக்கவே இல்லை பதிலுக்கு. இன்னைக்கு வந்து நயீம் காசிம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா மாலை நேரத்துல வந்து தொலைக்காட்சியின் மூலமாக வந்து மக்களை சந்திக்கிறாங்க. அதாவது இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்பீச் கொடுக்க போறாங்க. அது எதை பத்தி இருக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ஆய்வாளர்கள்லாம் வந்து கருத்துக்கள் தெரிவிக்கிறாங்க. ஒன்று, சிரியா பிரச்சனையில லெபனான்ல இருக்கக்கூடிய போராளி குழு கலந்துக்க போறாங்களா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அதே மாதிரி இஸ்ரேல் இப்படி அடிச்சுட்டே இருக்காங்களே, நம்ம என்ன பண்ணலாம், திருப்பி அடிக்க போறோமா இல்லையாங்கிறத சொல்லுவாங்க. அப்படி இல்லாட்டினா இந்த காசாவுடைய சமாதான பேச்சுவார்த்தை நெருங்கிட்டு இருக்கு, அதை பத்தி ஏதாவது பேசுவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பை வந்து கிளப்பியிருக்காங்க.
ஏன்னா வந்து இதுக்கப்புறம் சிரியாவுடைய யுத்தத்தில் அவங்க கிட்ட போய் கலந்தாங்கன்னா அது மறுபடியும் பிரச்சனை வந்து நிற்கலாம் நிற்காது, மறுபடியும் பெருசாயிட்டு தான் இருக்கும். ஏன்னா சிரியாவில் அங்கே நடக்கிறது நான் பெருசா நீ பெருசான்னு சொல்லிட்டு எல்லாரும் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதில் பார்க்கும்போது துருக்கிலாம் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா முஸ்லீம் நாட்டுக்கே நாங்கள் தான் வந்து ராஜாவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் என்ன பண்ணுறாங்க, துருக்கி போய் வந்து அங்கே சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சவுதிக்கு அங்கே என்ன வேலைன்னு பார்க்கும்போது சவுதி பொதுவாகவே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா முஸ்லீம்கள்னு சொல்லிட்டாவே இஸ்லாமிய நாடுகள் மத்திய கிழக்குன்னு சொல்லிட்டாவே நாம தான் வந்து என்னவா இருக்கணும், கிங்காக இருக்கணும், அதில் நாம தான் வந்து ஒரு அடையாளமாக தெரியணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தரப்புல. இன்னொரு பக்கம் ஈரான்லேயும் வந்து பார்க்கும்போது நாம் ஏன் விட்டு கொடுக்கணும், எல்லாரையும் விடவும் நாம தான் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஆயுதங்கள்லாம் வச்சிருக்கோம், நாம தான் வந்து என்ன பண்ணணும், பெரிய ஜாம்பவானா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா நாடுகளுமே அவங்கவுங்களுடைய இடத்த வந்து தக்க வச்சுக்கணும்னு நினச்சிட்டே இருக்கிறாங்க. அதில் இந்த துருக்கி வந்து அந்த இடத்த தக்க வச்சுக்கணுங்கிறதுக்காகவே என்ன பண்ணியிருக்காங்க, சிரியாவில் இப்படி ஒரு சண்டையை மூட்டியிருக்காங்க. சிரியாவில் இப்போ தேவையில்லாத ஒரு சண்டை, ஆனால் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. சிரியாவில் முன்னேறி போயிட்டே இருக்கிறாங்க, துருக்கி முன்னேறுறாங்க, சிரியாவுடைய கவர்மெண்ட்டு, அங்கே இருக்கக்கூடிய ஈரானு, அங்கே இருக்கக்கூடிய ரஷ்யா மூணுமே வந்து பார்த்தா கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கிறாங்க. இப்போ வரையும் வந்த தகவல் வந்து சிரியாவுடைய எதிர்ப்பாளர்களாக இருக்கக்கூடிய துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸும் குர்தீஸும் தான் முன்னேறிட்டு இருக்காங்கன்னு வருது. அதுலேயும் முக்கியமாக துருக்கியுடைய பேக்கப் ஃபோர்ஸ் முன்னேறிட்டு இருக்காங்க. இது நல்லதே கிடையாது. இது வந்து பார்த்தா ஒட்டுமொத்தமாக பாலஸ்தீன் விஷயத்துல பெரும் பிரச்சனையை கொண்டு வந்துடும். ஆனால் துருக்கி வந்து இந்த நேரத்தில் இப்படி ஒரு நயவஞ்சகத்தனமான காரியத்தை பண்ணி பாலஸ்தீன் விஷயத்தவே வந்து சீர்குலைச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அங்கே மக்களுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. லெபனானில் கூட யுத்தம் நின்றுச்சு. இப்போ வந்து காசாக்குள்ள என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா நேற்று மகாசி கேம்ப்ல கடுமையான தாக்குதல், அங்கே ஒரு 38 பேர் இறந்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து அங்கே இருக்கக்கூடியவங்களை மீட்க முடியாமல் கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படியே வந்து நார்த்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா அறிவிச்சிட்டாங்க. என்னென்னு அறிவிப்பு வரும்னா எப்பயுமே காலி பண்ணி போங்க, இங்கே இருக்காதீங்கன்னு வரும். ஆனால் இப்போ அப்படி வரல, லிவ் ஆர் டை, ஒன்னா நீங்கள் இங்கிருந்து வெளியே போனால் வாழ்வீங்க, இல்லாட்டினா இங்கே இருக்கிற வரையும் இறந்துட்டு இருக்க வேண்டியதா, முடிஞ்சு போச்சு உங்கள் கதையை, இன்னி உங்களுக்குலாம் வந்து என்ன பண்ண மாட்டோம், நாங்கள் சொல்லிட்டு இருக்க மாட்டோம், லிவ் ஆர் டை, வேணும்னா கிளம்பி போங்க, இல்லாட்டினா இங்கே இருந்து இறந்து போங்கன்னு சொல்லிட்டு கண்மூடித்தனமான பயங்கரமான ஒரு மாதிரி அச்சுறுத்தலான தாக்குதலை பண்ணியிருக்காங்க. அச்சுறுத்தலான தாக்குதல்னா பொதுவாகவே தாக்குதல்னாவே பயப்படுவாங்க. அச்சுறுத்தல்னா வந்து ஒரு ரூல்ஸும் இல்லாமல் எதெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு நினைப்பாங்களோ அந்த விஷயத்தெல்லாம் செய்யறது. அதுதான் நேற்று வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அல் மவாசி கேம்ப்ல நடத்தியிருக்காங்க. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு யுத்தம் நிறுத்தக்கூடிய கடைசி நொடி காசால அழிப்பாங்க. காசாவில் வந்து அழிக்கிறதா அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, குறிக்கோளாக வச்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் சீக்கிரம் சீக்கிரமா யுத்த நிறுத்தம் வரணும்னு சொல்லி எல்லாருமே முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் வந்து பார்க்கும்போது மவாசி கேம்ப் நேற்று ரொம்பவே வந்து சீரழிஞ்சிருக்குது. நார்த்து காசா முழுசாவே வந்து சொல்லிட்டாங்க, எல்லாரையுமே நாங்கள் அழிக்க போகிறோம், இல்லாட்டினா கிளம்புங்கன்ட்டாங்க. அது இல்லாமல் வந்து மருத்துவமனைகளுக்கு தேவையான தண்ணீர் வசதி உள்ள தொட்டிகளை கூட அழிச்சு நேற்று ரொம்ப ஒரு தண்ணி கூட வந்து நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பஞ்சத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. மருத்துவ உதவிக்கு கூட வந்து தண்ணி இல்லை. நாளுக்கு நாள் வந்து காசாவுடைய நிலைமை வந்து பார்த்தா மக்களுடைய நிலைமை ரொம்பவே மோசமாக போயிட்டு இருக்கு. அப்படியே வெஸ்ட் பேங்க்ல பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ஜிதுல் அக்ஸாவில் தொழுகைக்காக மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, வியாழக்கிழமை மஹ்ரிப்ல இருந்து என்ன பண்ணிட்டாங்க, போய் கூடிட்டாங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் போனவங்க இன்னைக்கு இருந்து அங்கேயே தொழுதுட்டு வரக்காக முயற்சி பண்றாங்க.
அங்க ரொம்பவே சண்டை வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. முதல்ல சண்டை இல்லாம வந்து காசால மட்டுமே பிரச்சனை நடந்துட்டு இருந்தப்பயே தொழுக விடாம இருந்தாங்க. இப்ப பிரச்சனை அங்கேயும் நடந்துட்டு இருக்குதுங்கிறனால தொழுக போறவங்களெல்லாம் போட்டு கொடுமைப்படுத்திட்டு தான் இருக்காங்க. அங்க வந்து ஏஜ் லிமிட்லாம் போட்டு 60 வயசுக்கு மேல இருக்கவங்க தான் போகணும், அது கீழே இருக்கவங்களாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தடுத்துட்டு இருக்காங்க. மக்கள் எவ்வளவோ அங்கேயும் போயிருக்காங்க. அவங்களுடைய உரிமையை விட்டு கொடுக்காம போராடி கொண்டு இருக்காங்க. நிறைய பேர் வெளியே பள்ளிவாசலுக்கு வெளியே தொழுகக்கூடிய காட்சி வந்திருக்குது. தண்ணீர் அடிச்சு புகை குண்டுகள்லாம் வீசி வந்திருக்கக்கூடிய மக்களை எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, தொழுகைக்கு வந்தவங்க எல்லாம் அசுத்தமான நீரை வீசி தொடர்ந்து கலைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. வெள்ளிக்கிழமை வந்தாவே இப்படி ஒரு பதற்றமான நிலைமையும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கு. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.